Welcome to Sasi media. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பார்வதியை காலி பண்ணுறதுக்கு சாண்ட்ராவும் பிரஜானும் ஒரு பிளானை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயம். வியானா அவருடைய கேம் பிளான் வந்து திவ்யாவை அடிக்கணும் அப்படிங்கிறத முத நாளே இது பண்ணிட்டாங்க. அதற்கான ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தாங்க, அது ஒன்று கிடச்சிச்சு. இந்த மாதிரி ரொம்ப டீட்டெயில்டாக சில விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நேற்று லைவில் சில விஷயங்கள் நிறையா போட்டாலும் ஒன் ஹவர் எபிசோடில் நிறைய விஷயங்கள் மறைச்சாங்க. அதில் பிரஜன் பேசுனதை வந்து Bigg Boss வந்து நமக்கு போட்டு காமிக்கல. என்ன அப்படின்னா, அவர் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி எப்படி இருந்தது டாஸ்க்கு, நான் வந்ததுலேருந்து உங்கள்கிட்ட பேச முடியல அப்படிலாம் சொல்லிவிட்டு டாஸ்க்லாம் நல்லா விளாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ திவாகரை வந்து அவர் போய் போட்டு கொடுத்தாரு. அதாவது நான் வெளியிலேருந்து பார்க்கும்போது அவர் ஹீரோ மாதிரி தெரிஞ்சார், இப்போ வில்லனாக இருக்கார். நாங்கள் வெளியில் வில்லனாக பார்த்தவங்க இப்போ ஹீரோவாக இருக்காங்க அப்படின்னா அன்பு கேங்கை வந்து அவங்க மீன் பண்ணுறாங்க. அதாவது அன்பு கேங் வந்து வில்லன் மாதிரி தெரிஞ்சாங்க, அவங்க ஹீரோ மாதிரி இருக்காங்க, பார்வதி திவாகர் வில்லன் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ Prajan, Sandra, Divya இவங்க கூட இப்போ யார் இருக்கான்னா எஃப்ஜே இருக்கான், இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, பிரவீனும் சேர்ந்துட்டான். இப்போ இவங்கக்கிட்ட 5 பேர் ஆல்ரெடி இருக்காங்க. இவங்க 5 பேர் சேர்ந்து சொல்ல முடியாது, இப்போ வந்து கனியும் அவங்க கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த கேம் இவங்க வந்து இவங்க பக்கம் திருப்ப ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதன்படி நேற்று அவங்க பேசும்போது கூட இவங்களும் திவ்யாவும் சாண்ட்ராவும் பேசும்போது இந்த வீட்டு நமக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது, நமக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அடித்த அடி அப்படி வந்த அன்னைக்கு ஒன்று பண்ணீங்கல்ல ஆட்டிடியூடாக, அவனுக்கு பாவம் 20-25 நாள் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கான் இல்லையா, அவன் எவ்வளோ வழியில் இருப்பான். நீங்கள் போட்டு புரட்டி எடுத்தீங்க சொன்னது ஓகே, ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சை தாண்டிட்டா எல்லாருக்கும் கடுப்பு இருக்கும் தான். ஸோ அதுதான் இப்போ அதோடைய வெளிப்பாடாக தான் நேற்று வந்து திவ்யாவை தூக்குனாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. உண்மை இல்லை, அவங்க ஓவர் ஆட்டிடியூடு காமிச்சிட்டாங்க. அது வந்து நீ பார்வதி அடித்தா ஹீரோ, அப்பாவி அடிச்சின்னா நீ வில்லன் தான், ஓகேங்களா. பார்வதியை விட நீங்கள் ஓவராக ஆட்டிடியூட் காட்டுறீங்கன்ற ஒரு பேர் வந்துருச்சு இல்லை இப்போ. அதனால் அதை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒயில் கார்டில் நம்ம பார்த்துட்டு போய் கேமை மாற்றலான்னு. பார்வதி அப்பப்போ கேம் பிளானை மாற்றிக்கிட்டே இருக்காங்க, அது யாருக்குமே தெரியாது. அதை வேற ஒரு வீடியோவில் பேசுவோம். நேற்று இருந்த பார்வதிக்கும் முந்தா நாள் இருந்த பார்வதிக்கும் நேற்று எபிசோடில் இருந்த பார்வதிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். முந்தா நாள் வந்து பெரும் சண்டையாகவே இருந்தது, இன்றைக்கி ரொம்ப தன்மையாக ரொம்ப பணிவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. இவங்கள்ட்ட பேசும்போது கூட ரொம்ப பணிவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அடிக்கடி அவங்க கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன். இப்போ அந்த பிரஜன்ட்டை வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் பண்ணோம், அதை வெளியில் சொல்ல பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னு Bigg Boss சொல்கிறாரு. ஓகே, அதை நீங்கள் தொடங்கினா தான் நான் முடிச்சு வச்சிடறேன். அதாவது கமருதீன் ஒன்று அடிச்சுக்கிட்டானுங்கள, அதை நாங்கள் முடிச்சு வைக்கிறோம். பட் இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கேட்டுங்க, இனிமேல் அடித்தடியெலாம் வரக்கூடாது, டாஸ்க் பண்ணுங்கள், இந்த மாதிரி நிறைய ப்ராங்க்லாம் பண்ணுங்கள், ஆனால் அடித்தடி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓகேவா, இது முடிஞ்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சாண்ட்ரா வந்தாங்க, அவங்கள்ட்ட ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாரு. இவங்க வந்து பிரஜன்ட்ட உதவி கேட்டிருக்காங்க.
அது என்ன சொல்லியிருக்காரு, ஒருத்தவங்க வழிகட்டாயமாக போகணும் அப்படிங்கிறது தான். அவங்களே விட்டுட்டு வேணாண்டான்னு தூக்கி போட்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய காமன் எதிரியாக இருக்கிறது யாருன்னா திவாகர் மற்றும் பார்வதி தான். முக்கியமாக பிரஜனுக்கு வந்து திவாகர், இவங்களுக்கும் திவாகர் தான், அது எந்த மாற்று கருத்துங்களா இல்லை பார்வதி, இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம தாக்கி தான் ஆகணுங்கிறதுல இருக்காங்க. ப்ளஸ் திவ்யாவுடைய கேப்டன்ஷிப் போனதுக்கு காரணமும் பார்வதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பார்வதி எல்லாருடைய கேம் பிளானையும் நோண்டுறது தான், அவங்க திவ்யான்னு கிடையாது, ஓகேங்களா, எல்லாருடைய கேமையும் நோண்டுறது தான். ஆனால் என்னன்னா அவங்க வந்து பர்சனலாக திவ்யாவும் கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க, எஃப்ஜேவும் அவங்க கூட இருக்காங்க. அந்த ஃபைட்டு வரும்போது பாருங்களேன், வாட்டர் மிலானும் அவங்க பேசிக்கிறாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை. இவன் வெளிலன்ட்டு எஃப்ஜே வந்து கூப்பிட்றான் பாருங்க, அவன் பச்சை மாதிரி அப்படியே அழகாக ஒட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க அப்படிங்கிறது தான். சரி, எஃப்ஜே உள்ளே போயிட்டான். வாட்டர் மிலானுமே திவ்யா கிட்ட வலிகிறாரு, அதை அவங்களும் ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் நம்மள்கிட்ட வலிகிறான், இவனை நம்ம பக்கம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போயிட்டு இருக்குது. உண்மையாகவே ஒயில் கார்டில் போன 3 பேரில் 4 பேரில் 3 பேர் வந்து ஒரு கேங் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அப்படி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் அமித் வந்து தனியாக வந்துட்டார், நல்ல விஷயம். பட் சாண்ட்ரா, Prajan, இந்த பக்கம் திவ்யா, இவங்களோட பிரவீன் சேர்ந்துருக்கான். அதுக்கப்புறம் எஃப்சிஏ உள்ளே இருக்கிறான். அன்பு கேங்கில் இருக்கிற கனியக்காவும் லைட்டாக அவங்க பக்கம் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது இந்த 4 பேர் கன்ஃபார்மு. இவங்க கனியக்கா எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஆனால் இவன் கமருதீன் எப்போ வேணாலும் இவங்க பக்கம் வருவான், அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. தேவைப்படும் போது கமருதீனை யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து யாருக்கா டார்கெட் பண்ணுவாங்கன்னா திவாகரை டார்கெட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா பார்வதி மேலே கை வைக்கிறதான்ப்பா ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா பார்வதியை டென்ஷன் ஆக்கி விட்டா அது கண்ணாபின்னான்னு கத்த ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால பார்வதியை நோக்கி இவங்க பாய்வாங்க அப்படிங்கிறது தான். என்ன கேட்டால் பிரஜனுடைய சாய்ஸ் வந்து திவாகராக தான் இருக்கும். ஏன்னா அவர் சண்டை போடுறாரு, ஏட்டி கூட்டி பேசுகிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தோணும், ஓகேங்களா. ஆனால் திவ்யா ஐடியா கொடுக்கவோ இல்லை சாண்ட்ராவுடைய ஐடியா வந்து பார்வதி பக்கம் போகலாம். ஏன்னா பார்வதி தான் அவங்களுக்கு இருக்கிற மெயின் பாயிண்ட்டு. Prajan வந்து எப்படி வேணாலும் திவாகரை வந்து எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அமைதியாக ஆயிடுவார். பார்வதியை அமைதிப்படுத்த முடியாது அப்படிங்கிறது. ரெண்டாவது, அவங்க கேம் விளாட்றதுக்கு திவாகர் வந்து ஒன்றும் பெருசாக கேம் ஆட மாட்டார், வீட்டுக்குள்ளே சண்டை அந்த மாதிரியான விஷயந்தான். ஆனால் மைண்டு கேம் அப்படின்னு பொறுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி சூப்பராக விளாடுவாங்க, ஓகேங்களா. இப்போ மொதல் நாள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சண்டையே இல்லாமல் அமைதியாக இருந்தாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவங்களுடைய கேம் பிளானை அடிக்கடி அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கே எப்போ வந்து வார்த்தையை விடணும், எந்த இடத்துல அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து திவ்யா இவங்கெல்லாம் சேர்ந்து நாளைக்கு வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் வழியாக பார்வதி மேலே கை வைக்க தான் அவங்க வந்து ரெடியாக இருப்பாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், புரியுதுங்களா. இப்போ வேறு யாரையாவது எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது டாஸ்க் படி அவங்க ஜெயிச்சாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக விளாண்டாங்கன்னு எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க.
அவங்க வந்து வேறு யார்கிட்டையாவது பார்வதி இல்லாமல் வேறு யார்கிட்டையாவது போனாங்கன்னா பர்சனல் வஞ்சன்ஸ் தான். இப்போ திவாகர்கிட்ட போனாங்கன்னு வச்சிங்களேன், பர்சனலாக அவருக்கு வந்து பிரஜனுக்கு வந்து சாண்ட்ராவுக்கும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அவர் மேலே காண்டு இருக்குது, அதனால் அவரை காலி பண்ணாங்க அப்படிங்கிறது தான். இல்லை நான் வந்து ஒரு உப்புக்கு சப்பானியாக இருக்கிற ஒருத்தனை தூக்குறேன் அப்படின்னா அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக அந்த விஷயத்தை பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாம். அதானே எனக்கு நாமினேஷன் வேணால் அடுத்த வாரம் நான் தப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு நாமினேஷன் பயம் இருந்ததுன்னா ஓகேங்களா, அப்போனா ஒரு உப்புக்கு சப்பானியாவது அடித்து நம்ம அதை சேவ் பண்ணிக்குவோம், நம்மளை முதல்ல காப்பாற்றிக்குவோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இறங்குவாங்க. இல்லை நான் ஒரு ஆரோக்கியமான ஒரு கேம் விளாட நினைக்கிறேன், எனக்கு வந்து நான் ஒயில் கார்டில் வந்திருக்கேன், வெளியில் பேசுனாங்களே தில்லா இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், அந்த உண்மையான தைரியம் இருந்தால் பார்வதி கிட்ட தான் அவங்க போய் நின்று ஆகணும். புரியுதுங்களா? அதுதானே ப்ரொமோவில் அவங்க பேசிட்டு போனாங்க, அதையே வந்து சொல்லிவிட்டாங்க பாருங்கள். திவ்யா வந்து வியானா கிட்டையும் ப்ரொமோவதின்னே பேர் வந்துருச்சு, ப்ரொமோவில் நீங்கள்லாம் யாரும் வரல அவங்க தான் வந்தாங்கன்னு. அதுங்க அடுத்த நாள் அதையும் வச்சு திவ்யாவை காலி பண்ணி விட்டுடுச்சிங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த டாஸ்கில் அதிகமாக காவு வாங்க போகிறது நம்ம பார்வதியாக இருக்கலாம், என்னுடைய நான் இப்போ சொன்னதை வச்சு. இல்லை அவங்க நாமினேஷன் ப்ரீபாஸுக்காக விளாண்டா யார் மேலே வேணாலும் கை வைக்கலாம், வீக்காக யார் இருக்காங்களோ அவங்க மேலே கை வைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் திவாகர் மேலே கையை வச்சா பர்சனல் வெஞ்சன்ஸ் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவரும் வந்து அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப தப்பான வார்த்தைகள் தான், அவங்க ஒய்ஃபை பார்த்து அப்படிலாம் சொல்லியிருக்கக்கூடாது, அந்த காண்டில் அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் வியானா வந்த அன்னைக்கே திவ்யாவை பார்த்து டார்கெட் பண்ணிட்டாங்க. என்னன்னா அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, பாயிண்ட்லாம் கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க, அவங்க வந்து நம்ம கேமுக்கு இடைஞ்சலாக இருப்பாங்கங்கிறத அவங்க கணிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ சுபிக்ஷாக்கிட்டே அப்பயே கூப்பிட்டு சொன்னாங்க. சுபிக்ஷாவுக்கு ஒன்றுமே புரியல, இவங்க சொல்கிறத கேட்டு அதை ஆடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அதனால வியானா தன்னுடைய கேமை சைலண்டாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு யார் எதிரியாக இருக்காங்களோ அவங்கள அடிக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.